அன்பார்ந்தவர்களே, தினமும் தமிழில் தெள்ளத் தெளிவாக தக்காளி விலை நிலவரங்களை அறிந்து கொள்ள நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள். தங்கள் அன்பார்ந்தவர்களுக்கும் நண்பர்களுக்கும் பகிர்ந்து எமக்கு ஆதரவளிக்கும்படி அன்புடன் வேண்டுகிறேன். 13/7/2025 ஞாயிற்றுக்கிழமை அனைத்து மார்க்கெட் தக்காளி விலை நிலவரங்களையும் ஆராய்ந்து தங்களுக்கு விவரம் தெரிவிக்கும் வீடியோ இது. இன்று காலை மதனப்பள்ளி மார்க்கெட் 600, 620 வரை சென்றிருந்தது. தற்போது 650, 700 வரையும் சென்றிருக்கிறது. அதேபோல் கோலார் மார்க்கெட் டாப் 400 ரூபாய் காலை மார்க்கெட் சென்றிருந்தது. தற்பொழுது 450 வரை சென்றிருக்கிறது என்பதையும் தாங்கள் அறிய வேண்டுகிறேன். தமிழகத்தின் தக்காளிகள் என்று எடுத்துக்கொண்டால் கலர் கிளாஸ் 300 ரூபாய் பேசிக் 10, 20 மார்க்கெட்டுக்கு தகுந்தாற்போல் குவாலிட்டி தகுந்தாற்போல் முன்னும் பின்னும் இருக்கிறது என்பதையும் அறிய. அதேபோல் தற்போது சீனிவாஸ்பூர் 15 கிலோ பாக்ஸ் மூன்றாவது ரகம் 100 முதல் 200 வரையும், இரண்டாவது ரகம் 200 முதல் 280 வரையும், முதல் தரமான பார்சலுக்கு ஆகக்கூடிய தக்காளிகள் 350 வரை சென்றுள்ளது. அதேபோல் புங்கனூர் எடுத்துக்கொண்டால் 60 முதல் 100 வரை தேர்ட் குவாலிட்டியும், 120 முதல் 180 வரை செகண்ட் குவாலிட்டியும், 180 முதல் 220 ரூபாய் டாப் சென்றுள்ளது என்பதையும் அறியவும். அதேபோல் பழமநேரி மார்க்கெட் 15 கிலோ பாக்ஸ் 60 முதல் 100 ரூபாய் தேர்ட் குவாலிட்டியும், 120 முதல் 180 வரை செகண்ட் கிளாஸ் தக்காளியும், அதேபோல் 180க்கு மேல் 250 வரை அதிகபட்சமாக ஃபஸ்ட் கிளாஸ் நம்பர் 1 தக்காளியும், ஓரிரண்டு ஐட்டங்கள் 270, 80 வரை சென்றுள்ளது என்பதையும் அறியவும். அதேபோல் ஒட்டுப்பள்ளி மார்க்கெட் எடுத்துக்கொண்டால் 15 கிலோ கிரேடு 70 முதல் 120 மூன்றாவது ரகமும், 120 180 200 வரை இரண்டாவது ரகமும், 200க்கு மேல் 300 வரை நம்பர் 1 கலர் கிளாஸ் தமிழகத்திற்கான தக்காளியும், காய்வெட்டு பார்சலுக்கு உதவக்கூடிய தக்காளிகள் அனைத்தும் 350 வரையும் சென்றுள்ளது என்பதையும் அறியவும். அதேபோல் ஒசூர் மார்க்கெட் 300 முதல் 400 மூன்றாவது ரகம், 400 முதல் 500 இரண்டாவது ரகம், 500க்கு மேல் 600 வரை முதல் தரமான தக்காளி சென்றுள்ளது. 23 கிலோ எடை கொண்ட தக்காளி பெரிய கிரேடின் விலை. அதேபோல் பாலக்கோடு 15 கிலோ பாக்ஸ் 200 முதல் 300, 300 முதல் 350 நம்பர் 1 டாப் தக்காளி சென்றுள்ளது என்பதையும் அறியவும். அத்துணை வியாபார விவசாய பெருமக்களுக்கும் நன்றி, நன்றி, வணக்கம்.